ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹேப்பி சண்டே. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து என்ன இறைச்சின்னா சிக்கன், அப்புறம் வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்தோம். சிக்கன்லேயே ஈரல், கல்லீரல் எல்லாம் சேர்ந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து சால மீன் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சமையல், என்ன இறைச்சின்றதை கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் டிஃபன் வந்து நம்ம வெந்தயக்களி தான் கிண்டி சாப்பிட்டோம். அப்புறம் வந்து தோசை, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி நம்ம சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் என்ன சமையல்ன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து சிக்கன் வச்சுட்டு தயிர் வெங்காயம் போடலான்ட்டு தயிர் பாக்கெட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. மீன் வந்து இன்றைக்கி நம்ம கொஞ்சமாக தான் வாங்கினோம். சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறம் வந்து மதியானத்துக்கு வந்து சாதம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரேவி, மீன் பொரிக்கணும். அதை வந்து அடுத்து வீடியோவில் போடுறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தர்பூசணி விற்றுக்கிட்டு இருந்தாங்க. தர்பூசணி பழம் ஒன்று வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த பழம் வந்து 70 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எத்தனை கிலோ இருந்தது அப்படின்னா 3 கிலோ இருந்தது. ஒரு கிலோ வந்து 20 ரூபா இங்கே விற்கிறாங்க. உங்கள் ஊர்லலாம் எவ்வளோன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வெயில் ரொம்ப அடிக்கிறதுனால நம்ம தண்ணி பழம் சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது. நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க.
அப்புறம் வந்து நம்ம மீனை வந்து உப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ண போகிறோம். நம்ம 2 வாட்டி அலசிட்டோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம மஞ்சப்பொடி போட்டு அலசிக்கிடுவோம். இப்போ வந்து நம்ம மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நல்லா மஞ்சப்பொடி உப்பு எல்லாம் போட்டு நல்லா மீனை க்ளீன் பண்ணி அலசி வச்சாச்சு. அடுத்து நம்ம சமைக்கும் போது நம்ம வீடியோ போடலாம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.